ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள்கொடை கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. நற்பாக்கியம் பெற்ற அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்கள் எல்லோரின் மீதும் கடைசி இந்த 10 நாட்களிலும் அடையக்கூடிய முக்கியமான அந்த லைலத்துல் கத்ர் இரவையும் அல்லாஹ் அடைய செய்திருவானாக. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, ஷஹீதுகளுடைய அந்தஸ்துகளை பற்றி நேற்றைய தினம் சொன்னதை போன்று இன்று வெறுமனே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சாதாரண மனிதனுடைய நிலைகளை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இன்று போர்க்காலங்கள் இல்லை, ஷஹீதாக வேண்டிய அந்தஸ்துகள் கிடைக்க வேண்டிய இடங்கள் இல்லை. ஆனால் ஒரு சில அடையாளங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வீர விளையாட்டுகளாக இருப்பதை போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில ஆபத்துகளில் அடங்கிவிட்ட நபர்களை ஷஹீதுடைய அந்தஸ்து என்று சொன்னார்கள். தண்ணீரில் மூழ்கி விட்டவர்கள், அது போன்ற நபர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மனிதனுடைய இறுதி நேரம் என்பது அது அல்லாஹ் ஒருவனுக்கே அறிந்த ஒரு முக்கியமான விஷயம். அதுல வேற யாருக்கும் தெரியாது. குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஜாஅத் சக்கரத்தில் மௌத் பில் ஹக் என்று சொல்லுகிறார். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை வஜாஅத் சக்கரத்தில் மௌத் பில் ஹக், உண்மையாகவே சக்கராத்தில் மௌத் என்பது உண்டு. ஹக் என்பது யாரும் அந்த சக்கராத்திலிருந்து தப்ப முடியாது என்பதை அல்லாஹ் சொல்கிறார். தாலிக மா குன்த மின்ஹு தஹீத், அது வந்ததற்கு பின்னால் நீங்கள் அடைய வேண்டிய இடம் எதுவோ அதை நீங்கள் அடைந்தே தீர்வீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்படி என்றால் ஒரு மௌத்து என்பது ஒரு மனிதனுடைய இறுதி காலங்களில் அவனுக்கு தேவையான எத்தனை வாழ்நாளில் ரிசுக்கு தேவையோ மௌத்தையும் அல்லாஹ் ரிசுக்காக வைத்திருக்கிறார். இதுதான் இதனுடைய பொருள். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தை ரிசுக்கு என்று சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள், மௌத்து நசீஹத்து சாக்கினா, மௌத்து என்பது மரண உபதேசம் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுத்த நிறைய விஷயங்களில் நமக்கு இப்ப தேவையான முக்கியமானது என்னன்னா, நரக விடுதலையில் இருந்து பாதுகாப்பு தேடிக்கொண்டிருக்கிறோம்.
ஆகிரத்தினுடைய மறு உலகத்தில் ஏற்படக்கூடிய கேள்வி கணக்கு பின்னால் சொர்க்கமோ நரகமோ என்பதைத்தான் பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆகிரத்தினுடைய மன்சிலத்துகள் என்று சொல்வார்கள். ஆகிரத்தினுடைய இருப்பிடங்களில் முதலாவது இருப்பிடம் எதுனா கபூர். அல்லாஹு நம் முன்னோர்களின் கபறுகளை ஒளிமயமாக ஆக்கி அருள் புரிவானாக. கபர் என்பது முக்கியமான இடம். அவ்வளவு மனாசில் அவ்வளவு மன்சிலத்தும் மனாசிலில் ஆஹிரா என்றார்கள். மறு உலகத்தினுடைய மன்சிலத்துகளில் வீடுகளில் முதலாவது வீடு எது என்றால் கபூர். கபூரை பற்றி கேட்கும் பொழுது கபூர் என்பது உங்கள் அமலை சுமக்கும் சந்தூக்கு என்று சொல்வார்கள். நம்மளை சந்தூக்கு பெட்டியில் கூட்டிட்டு போறாங்கன்னா நம்மளுடைய உடம்பை தூக்குகிற சந்தூக்கு, நம்முடைய அமலை தூக்குகிற சந்தூக்கு எது சொன்னால் கபூர். அந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக தெரியும். நம்மளுடைய குடும்பம் திரும்பி வந்துவிடும், நம்மளுடைய சொத்துக்கள், நம்மளுடைய பணம், சொத்து எல்லாம் திரும்பி வந்துவிடும். நாம் செய்த அமல்கள் மட்டும் நம்மிடம் தங்கும். எனவே கபூர் என்பது மறுஉலகத்தினுடைய முதலாவது விஷயம். கபருடைய அதாபை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கபருடைய அதாபிலிருந்து யாரும் தப்ப முடியாது. லவ் நஜா அஹதும் மின் திம்மத்தில் கபர், யாராவது ஒருவர் கபரினுடைய நெருக்கத்திலிருந்து தப்ப வேண்டும் என்றால், தப்ப முடியும் என்றால், ல நஜா மின்ஹு சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிலிருந்து யாராவது தப்பிக்கொள்ள வேண்டும் என்றால் சஅத் தான் தப்பி இருந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த சஅதையும் அல்லாஹ் ஒரு 70 அடி வேகமாக ஒரு நெருக்கத்தை நெருக்கி விட்டான் என்று சொன்னார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் அந்த சஅத்? சாதாரணமான சஹாபி கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து மதீனத்திலே முஸ்லிம்களை இஸ்லாத்திற்கு கொண்டு வருவதற்கான முக்கியமான காரணகர்த்தாவாக இருந்தவர்கள் சஅத். சஅதுடைய மௌத்தை கண்டு அர்ஷ் நடுங்கியது என்று ஹதீஸில் வருகிறது. சஅத் ரலியல்லாஹு அவர்கள் வஃபாத்தானதற்கு பின்னால் சொர்க்கத்தின் எல்லா வாசல்களையும் வானத்தின் எல்லா வாசல்களையும் அல்லாஹ் திறந்தான் என்று ஹதீஸில் வருகிறது. உலகத்தில் யாருக்கும் சுமக்காத அளவிற்கு சஅதுடைய ஜனாசாவை 70,000 மலக்குமார்கள் சுமந்து சென்றார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. இத்தகைய பெரும் அந்தஸ்து பெற்ற சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட கபருடைய நெருக்கத்திலிருந்து தப்பவில்லை. இன்னொரு ஹதீஸ் வருகிறது, லவ் நஜா மின் லம்மலத்தில் கபர், கபருடைய நெருக்கத்தில் இருந்து இன்னொருவர் தப்ப முடியும் என்றால் லநஜா மின்ஹு சபியுன், ஒரு சின்ன புள்ள இறந்து போயிடுச்சுன்னா அந்த குழந்தைய தான் அல்லாஹ் தப்பிக்க வச்சிருக்கணும். ஆனால் ஒரு குழந்தையாக இருந்தாலும் கபரு நெருக்கும் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எனவே கபருடைய விஷயத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதிலிருந்து வரக்கூடிய அதாபுகளில் இருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய அமல்கள் எதுவோ முடிந்த அளவிற்கு பெருமக்களே வாழ்நாளில் அந்த அமலில் கொஞ்சம் பேணுதலாக இருக்க வேண்டும். நிறைய உண்டு, சுருக்கமாக சொல்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரத்யேகமாக சொன்ன மூன்று விஷயங்கள் கபருடைய அதாபிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு. ஒரு கபரிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த பிரபல்யமான ஹதீஸ், சிறுநீரை கழித்து சுத்தம் செய்யாதவர், பேணுதலாக ஒழுங்காக சுத்தம் செய்யாதவருக்கு கபருடைய அதாபு உண்டு என்று ஹதீஸில் வருகிறது. நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதே மாதிரி அந்த கீபத், புறம் பேசி திரிந்தவர்களுடைய செயல்களால் அல்லாஹ் கபரின் அதாபுகளை அவர்களுக்கு தொடர்ந்து வைத்துக் கொண்டே இருக்கிறான். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமா பெரும் நகங்கள் கொடுத்து அந்த நகத்தை கூர்மையாக ஆக்கி நெஞ்சங்களை அல்லாஹ் அமுக்கி வைத்து இரண்டு முன்கர் நக்கீர் என்கின்ற சொல்லக்கூடிய இரண்டு கருப்பான நீலம் நிறம் கொண்ட நீல கண்கள் வடிவமைத்துக் கொண்ட பயங்கரமான உருவமான ரெண்டு உருவத்தை அல்லாஹ் அங்க அனுப்பி வைத்து அந்த ரெண்டு பேருமே நிற்கும் பொழுது இவர்கள் அந்த விரல்களால் தங்களுடைய நெஞ்சத்தில் கிழித்து கிழித்து அந்த ரத்தத்தை மூஞ்சிலே தேய்த்துக் கொள்வார்கள். மன்ஹும் என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள் தூக்கத்தில், கனவுல. கொடூரமாக கபரில் இருக்கும் இவர்கள் யார்? உலகத்தில் மற்றவர்களுடைய ரத்தத்தை சாப்பிட்டவர்கள் இவர்கள் என்று அறிவிக்கப்படும். மற்றவர்களை பற்றி சர்வசாதாரணமாக புறம் பேசி திரிந்தவர்கள் என்று அறிவிக்கப்படும். அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாப்பானாக. அவசியமே இல்லை பெருமக்களே. நமக்கான தேவை, நமக்கான வாழ்க்கை, நமக்கான வடிவம், நமக்கான முயற்சி, நமக்கான இலக்கு, நமக்கான இபாதத், நமக்கான செல்வம், எத்தனையோ தேடுதல்களில் நமக்கான நேரங்களை ஒதுக்கவே இங்க நேரம் இல்லாத பொழுது மற்றவர்களை பற்றிய புறமும் மற்றவர்களை பற்றியான கேலி கிண்டல்களான இல்லாததை சொல்வதும் அல்லது இருப்பதையே அவர் மனம் நோகுவதை பேசுவதும் கூட உலகத்தில் அல்ல, மண்ணறையிலே இருக்கிற அதாபுகளில் பிரத்யேகமான அதாபு. மூணாவது விஷயம் தாரிகு ஸலா. யார் ஒருவர் தூக்கத்தில் இருந்து கலைந்தும் வேண்டுமென்றே தொழுகைக்கு செல்லாமல் படுக்கையிலே இருக்கிறார்களோ கபரிலே அவர்களுக்கு அதாபு உண்டு என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யுக்ஸிரு பில் ஹிஜார் அலா ரஅசிஹி. அல்லாஹ் சொல்கிறான், கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய உத்தரவின் பெயரால் அந்த மண்ணறையில் இருக்கும் ஜனாசாவின் தலையின் மீது ஒரு பெரும் பாறக்கல்லை ஓங்கி அடிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த அதாப் மறுமை வரைக்கும் தொடரும் என்று வருகிறது. நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. தொழுகை விஷயத்திலும் பேணுதலாக இருக்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், ஷஹீதாக ஆக வேண்டும் என்றால் நாங்க என்ன செய்யணும்னு கேட்டாங்க.
ஒரு கட்டத்திற்கு மேலே எங்களுடைய வாழ்க்கை தொடர்ந்து போகும் பொழுது நாங்கள் தூக்கத்திலே நாங்கள் ஆகிவிடுவோம். தூக்கத்தில் நாங்கள் பிரிந்து எங்களுடைய ரூஹு பிரிந்து விட்டால் நாங்கள் என்ன நிலையை அறிவோம் என்று தெரியவில்லை. ஷஹீதுக்கு என்று நீங்கள் ஒரு பிரத்யேகமான ஒரு அந்தஸ்தை நீங்கள் சொன்னீர்கள் இல்லையா, அந்த ஷஹீதுடைய அந்தஸ்துக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு ஒரு துஆவை சொல்லி கொடுத்தார்கள். நிறைய இருக்கு. கபருடைய அதாவிலிருந்து பாதுகாப்பு பெறறதுக்கு என்னன்னா, நியமமா ஒதுவுல இருந்தால் கபருடைய அதாவிலிருந்து நம்மால் பாதுகாக்க முடியும். சுத்தமானவர்கள் யாரோ, ஒதுவோடு இருந்து சுத்தமாக யார் இருக்கிறார்களோ மண்ணறையிலே அவர்களுக்கு வேதனை இருக்காது. ஒரு குளிப்பு கடமை ஆயிடுச்சுன்னா உடனே குளிச்சிடணும். அந்த குளிப்பு கடமையோடையே வெளியே சுத்திட்டு போய் வரக்கூடாது. குளிப்பு கடமையோடையே சுத்தக்கூடாது. குறிப்பா வாலிபர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், ஆடை இல்லாமல் குளிக்க கூடாது. இதெல்லாம் பேணுதல் இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை. ஆடை அணிந்துதான் குளிக்க வேண்டும். தொப்புளிலிருந்து மறைந்திருக்க வேண்டும், முட்டுக்கால் மறைந்திருக்க வேண்டும். இந்த நிலையில் தான் குளிக்க வேண்டும், ஒதுவும் செய்ய வேண்டும். யாருமே இல்ல, பாத்ரூம் தானே, அதுவும் நம்ம ரூமுக்குள்ள தானே இருக்கு, யாருமே உள்ள வர முடியாது. அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் எல்லோரையும் விட வெட்கமானவன். அவன் ரொம்ப வெட்கத்திற்குரியவன். அல்லாஹை விட உலகத்தில் வெட்கமுடையவர்கள் யாராவது இருக்கிறார்களா? அவன் வெட்கப்படுவதனால்தான் எத்தனை தடவை நாம் குற்றம் செய்தாலும் அல்லாஹ் நமக்கு ரிசுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறான். நீ தவறு செய்தாலும் நான் வெட்கத்தோடு கொடுக்கிறேன், நான் கொடுக்காம உனக்கு யாரு கொடுக்கிறார்? சுப்ஹானல்லாஹ். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், ஷஹீதுடைய அந்தஸ்தை நான் எப்படி பெறுவது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சல்லிம் சல்லிம், அல்லாஹ்விடம் சலாமத்தை கேள், சலாமத்தை கேள். அல்லாஹும்ம பாரிக் ஃபில் மௌத் வ ஃபீமா பஅதல் மௌத். இப்படி துஆ செய்யுங்க. யா அல்லாஹ், மௌத்திலே எனக்கு நீ பரக்கத்து செய்வாயாக, மௌத்திற்கு பின்னால் உள்ள நிகழ்வுகளிலும் எனக்கு நீ பரக்கத்து செய்வாயாக என்று துஆ செய்யுங்கள். அல்லாஹ் தொடர்ந்து நியமமா இந்த துஆக்களை செய்தால், இன்னொரு ரிவாயத்துல வருது, ஒரு நாளைக்கு 25 தடவை இந்த துஆவை செய்யுங்கள், அமலாக செய்யுங்கள். இதை செய்தால் ஷஹீதுடைய அந்தஸ்தோடு உங்களுடைய மௌத் நடக்கும் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் அந்த சுஹதாக்களுடைய அந்தஸ்தை தந்து அருள் புரிவானாக. கபருடைய வேதனைகளை விட்டும் நம்மையும் உலகத்தில் இருக்கிற எல்லா முஸ்லிமான ஆண் பெண்களையும் அல்லாஹ் பாதுகாத்து நரக விடுதலையை தந்து சொர்க்கம் என்கின்ற, அதுவும் ஜன்னத்தின் அதன், ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ், ஜன்னத்து நயீம் போன்ற உயரகமான சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக நம்மையும் நம்மை சார்ந்தவர்களும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.